சார் வணக்கம். நாங்கள் Sri Subhalaxmi Textile மதுரையிலேருந்து பேசுகிறேன். டோர் நம்பர் வந்து 26 Juttu Eswaran line, Naubat Khan high street, Madurai வளத்தூணில் கடை இருக்குது. ஜுட்டீஸ்வரன் லைனில் இருக்குது, நௌபத் கான் ஹை ஸ்ட்ரீட்டில் இருக்குது. AKML சந்துக்கு இந்த சந்தில் வந்து கடைசி முக்கில் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ரம்ஜான் ஐட்டம் காமிச்சிட்டு இருக்கேன். ஃபுல்லாக ஒரு ஒரு பீஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கடையில் நிறைய மாடல் வந்திருக்கு. என்னால் தான் இப்போ நேரம் இல்லாமல் நாங்கள் ரெண்டு ரெண்டு மூணு மூணு பீஸ் தான் உங்களுக்கு மாடலில் எடுத்து தர முடியும். அந்த உங்களுக்கு வீடியோவில் காமிக்க முடியும். வெரைட்டி நிறைய வந்திருக்கு நம்மக்கிட்ட. ஒருத்தோட கடையில் விசிட் பண்ணுங்கள். ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக ஸ்டோன் ஐட்டம் எல்லாம் சாப்பிட்டு போனோம். எல்லா கம்பெனி பிராண்டட் ஐட்டம் நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டி வச்சுருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்க, இப்போ பிளாக் மணி ரேட் வந்து 700 ரூபா. இதில் ஃபுல்லாக உள்ள ஸ்டோன் வருது. ஃபுல்லாக டிசைன் ஸ்டோன் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி சாரி வேர் விலை பிளாக் மணி ரேட் வந்து 700 ருபீஸ். இந்த ஐட்டம் வந்து ஜரீனா ரேட் வந்து 1000 ரூபா வரும் உங்களுக்கு. கிருஷ்ணா ஐட்டம் இருக்கு. சாரீஸ் ஃபுல்லாக ஸ்டோன் வருது உள்ள. 1000 ரேட். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பார்டர் ஃபுல்லாக வருது உள்ளே. ரேட் வந்து 1000 ரூபா. இது ஒரு ஐட்டம் பாருங்க, ஜோக்கி. ஜோக்கி பாருங்க, ரேட் வந்து 550. மகாலட்சுமி ஐட்டம் ஜோக்கி. சாரீஸ் ஃபுல்லாக பார்டர் வருது. இது ஃபுல்லாக பார்டர் வரும். கீழே உடம்பு ஃபுல்லாக டிசைன் வருது. ரேட் வந்து 550 ரூபா. இந்த பார்டருக்கு ஃபுல்லாக டிசைன் வருது. ரேட் 550. இது ஒரு ஐட்டம் பாருங்க, அமர்வேல் பிராண்டட் ஐட்டம், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது ரேட் வந்து உங்களுக்கு 850 ரூபா வரும். 850. சாரீஸ் வந்து ஃபுல் ஒர்க் இருக்குது. ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரும் பாருங்கள். 750 ரேட் இருக்கு. சூப்பராக இருக்கும். 750 ரூபா.
அடுத்த ஐட்டம் பாருங்கள், ஹம்சப்பர். ஹம்சப்பர் பாருங்கள், பார்டர் ஃபுல்லாக வருது, ஸ்டோன் ஃபுல்லாக இருக்கும், டபுள் கலரில் பேடிங்கில் ஹம்சப்பர். ரேட் வந்து 820 ரூபா வரும். சாரீஸ் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் கம்மி கம்மி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல் ஒர்க் வருது. மாடல் பாருங்கள், சாரி ஃபுல்லாக வந்து பார்டர் இருக்கு. அடுத்து ப்ளவுஸ் இருக்கு, அடுத்து ப்ளவுஸ் பார்டர் இருக்கு. அடுத்த ஐட்டம் பாருங்க, இது 750. சாரீஸ் ஃபுல் ஒர்க் இருக்கு பாருங்கள். இது உங்களுக்கு கேட்லோ காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்க, கேட்லோ காமிக்கிறேன். இந்த மாதிரி மாடல் வரும் பாருங்கள். இந்த கேட்லாக் பாருங்கள், 750 ரூபா. வால்யூம் 9. நந்தினியில் வந்து வால்யூம் 1லேன்னு 9ஓட குவாலிட்டி நம்ம கட்டியிருக்கு. நந்தினி குவாலிட்டியில் வால்யூம் 1 to 9 ஃபுல்லாக வச்சுருக்கோம். நந்தினி குவாலிட்டி ஐட்டமில் பிராண்டட் ஐட்டம் இருக்குது. இந்த ஐட்டம் பாருங்கள், ஊர்வி மிர்ஜாப்பூர். ரேட் வந்து 850 ரூபா, 850. சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இந்த பார்டர் பாருங்கள், 850. அடுத்த ஐட்டம் இது பாருங்க, கேசரி பிஸ்தா. இந்த ஒரு பீஸ் கேட்லாக் பாருங்க, கேசரி பிஸ்தா. ரேட் வந்து 550 ரூபா, 550. இந்த மாடல் பாருங்க, ரேட் உங்களுக்கு 550 ரூபா தான், 550 இருக்கு, 550. அடுத்த ஐட்டம் காமிக்கிற பாருங்க, இதே மாதிரி இதில் வேறு வேறு கலர். இது வந்து ரெண்டாவது கலர். கலர் வந்து நிறைய வருது, 10 கலர் வருது. இதில் மாடலில் 10 கலர் வரும். அடுத்து இதை பாருங்க, நிஹாரிகா ஃபுல் ஒர்க் வருது. ரேட் 650, 650 ரூபா. நிஹாரிகா சாரி ஃபுல் ஒர்க் இருக்கு பாருங்க, 650.
சாரி பேர் வந்து ஃப்ரீ திலி ஹேண்ட் ஒர்க் சாரி. ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக ஹேண்ட் ஒர்க் ஓடுற ஐட்டம். சாரி பாருங்கள், ஹேண்ட் ஒர்க் கீழே கல் வருது எல்லாம். இந்த பீஸ் பாருங்கள் எப்படி இருக்கு, ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் மாடல் மாடலாக கிடைக்கும் உங்களுக்கு. ரேட் வந்து 850 ரூபா, 850 தான். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். 850 ரூபா, சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட் 850. எல்லா கீழே பார்டர் ஃபுல்லாக வருது. இதில் உடம்பு ஃபுல்லாக வரும், பார்டர் ஃபுல்லாக வரும். இதில் நீங்கள் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மாடல் கிடைக்கும் உங்களுக்கு. நான் இப்போ ஒரு ஒரு பீஸ் தான் உங்களுக்கு மாடல் காமிச்சிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும். 850 ரூபா ரேட்டு. ரெண்டாவது ஐட்டம் பாருங்கள். இது வந்து 950. சேலை பேர் தீபிகா. சாரி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. 950 தான். இதோட கேட்லாக் பாருங்கள். ரேட் வந்து 950. சாரி வந்து ஃபுல் ஒர்க் வருது. ரேட் 950. ஹேண்ட் ஒர்க் வரும் உள்ள. அந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் வருது. ஃபுல்லாக கல் வருது. பார்டர் ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக கல் வரும். ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க எப்படி இருக்கு. இந்த பாருங்க. ரேட் வந்து 950. இந்த மாதிரி ரகம் நம்மக்கிட்ட நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. அடுத்து ப்ளவுஸ் டிசைன். இது வந்து ப்ளவுஸ் டிசைன் இருக்கே. ரேட் வந்து 950. சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒர்க் வருது. சாரி ஃபுல்லாக ஒர்க் வரும். எப்படி இருக்கு மாடல், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரம்ஜான் ஸ்பெஷலுக்கு இதெல்லாம் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். கல் ஃபுல்லாக வருது. உடம்பு ஃபுல்லாக கல் கிடைக்கும் உங்களுக்கு. பார்டர் ஃபுல் கல் வருது. குவாலிட்டி ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ரேட் வந்து 950, 850, 1100 ரூபா. இந்த ரேஞ்சில் உங்களுக்கு நிறைய நம்மக்கிட்ட இந்த மாதிரி குவாலிட்டி கிடைக்கும். சிம்பிள் தான் நாங்கள் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா ரம்ஜான் நேரத்தில் கூட்டமாக இருக்கே. இல்லைன்னு உங்களுக்கு நான் கலர் மேட்சிங் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். கூட்டம் இருக்கனால வந்து நான் ஒரு ஒரு பீஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ரம்ஜான் இருக்கிற நேரத்தில் நான் கலர் மேட்சிங் காமிக்க முடியல உங்களுக்கு. நல்லா நீங்கள் கடையில் வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லைன்னு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்கலாம், நான் கலர் உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். 10,000க்கே கீழே பில்லிங் கிடையாது. மினிமமாக ஒரு 7,000 ரூபாய்க்கு வாங்கலாம். ரொம்ப கலர் கொடுங்க கலர் கொடுங்கன்னு கேட்காதீங்க. இப்போ நேரம் இல்லை. அதனால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நம்பிக்கை வாங்கலாம். நான் கலர் சார்ட் கரெக்டாக போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஹோல்சேல் கவுண்டருக்கு எல்லா ஆளுக்கு தெரியும் இதில் இந்த சேலையில் என்ன கலர் மேட்சிங் வருதுன்னு. கரெக்டாக நாங்கள் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. நீங்கள் வீடியோவில் ஆர்டர் கொடுங்க, நிறைய செட் பண்ணி கொடுத்துருவோம். வால்யூம் நந்தினி, வால்யூம் நம்பர் 3 நந்தினியில் பாருங்கள். வால்யூம் நம்பர் 3 ரேட் வந்து குவாலிட்டி பாருங்கள். வால்யூம் நம்பர் 3 ரேட் வந்து 690, 690 இருக்கே. இதே பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 690.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஐட்டம் பாருங்கள், 690 தான். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். 690ல் கலர் மேட்சிங் ப்ளவுஸு அந்த மாதிரி ஃபேன்சி வரும். இந்த மாதிரி பாருங்கள். துணி இப்போ புதுசு தான் போட்டிருக்காங்க. கலர் மேட்சிங் உங்களுக்கு காமிக்க முடியும். வால்யூம் நம்பர் 3 இது நந்தினியில் வால்யூம் நம்பர் 3. இதில் கடையில் வந்து விசிட் பண்ணுங்கள். கலர் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு, மாடல் நிறையா கிடைக்கும். அடுத்த பீஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். வால்யூம் நம்பர் 8 காமிக்கிறேன். இது வால்யூம் நம்பர் 8 நந்தினியில். வால்யூம் நம்பர் 8 ரேட் வந்து உங்களுக்கு 700 வரும், 700 ரூபா வரும். இதில் ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் கம்மி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பீஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. வால்யூம் நம்பர் 8 எவ்வளோ ஃபேன்சி இருக்குது பாருங்கள். வால்யூம் நம்பர் 8 மாடல் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. இது புதுசு துணி தான், இது ஃபுல்லாக லேட்டஸ்ட்டாக இருக்கும். இது வால்யூம் நம்பர் 8 ஃபுல்லாக ஸ்டோன் கிடைக்கும் உங்களுக்கு வரும். மாடல் லேட்டஸ்ட்டாக இருக்குது. அடுத்த பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். Volume number 5, volume number 5 இது வால்யூம் நம்பர் 5. வால்யூம் நம்பர் 5 வந்து ரேட் வந்து 700 ரூபா வரும், 700 ருபீஸ். இந்த பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். பீஸ் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. Volume number 7 Nandini volume number 7 பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பார்டர் வருது, கீழே சூப்பர் சூப்பர் மாடல் இருக்குது பாருங்கள். வால்யூம் நம்பர் 7 இந்த ப்ளவுஸ் இருக்கே, இந்த மாடல் வரும். வால்யூம் நம்பர் 7 ரேட் வந்து 700 ரூபா. அடுத்த பீஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்ரீகரன் ஏதோ ஐட்டம் பாருங்கள். ஸ்ரீகரன் கிரம் ரேட் வந்து உங்களுக்கு நாராயணி கம்பெனி இருக்கே, 650 ரூபா வரும். 650 ரேட், 650 வரும். ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. ஃபுல் கலர் மேட்சிங் இருக்கு, ஃபுல்லாக பார்டர் வருது பாருங்க. குவாலிட்டி பாருங்க, ஃபுல் பார்டர் சூப்பராக இருக்கும். இதோட பார்டர் பாருங்க, கீழே ஃபுல் ஒர்க் வருது. ஸோ இந்த ரேட்டு வந்து நான் தெரியாமல் ரேட் சொல்லியிருக்கேன். ரேட் ஆக்சுவலி 750 ரூபா. இது 750 வரும் உங்களுக்கு, 750 ரூபா. சூப்பராக இருக்கும் பாருங்க. 750 வரும். ஃபுல் ஒர்க் வருது, சாரி ஃபுல் ஒர்க் வரும். துணி வந்து ரங்கோலி துணி, நாஜ்மீன் மாதிரி இருக்கும். ரம்ஜான் ஸ்பெஷலுக்கு 750 ரேட் வரும். சூப்பராக இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கு பார்டர் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது, லேட்டஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கடைக்கு வந்தாங்க நிறைய மாடல் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு பீஸ் மாடல் தான் காமிச்சிட்டு இருக்கேன். கடையில் மாடல் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, இது வந்து நாராயணி கம்பெனியில் இருக்கு. ஃப்ரீயா இதை என்ன பாருங்க, ஃப்ரீயா சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு ரேட் வந்து 600 ரூபா வரும், 600 ருபீஸ். இது உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. 600 ரூபாயில் எப்படி இருக்கு மாடல், 600 ருபீஸ் தான். இது ஒரு மாடல் பாருங்க. நான் இப்போ காமிக்கிறது ஃபுல்லாக ரம்ஜான் ஸ்பெஷல் மட்டும் தான் காமிக்கிறேன். வேறு ரகம் இன்னும் காமிக்கவே இல்லை. வேறு ரகம் வந்து கடையில் வந்து விசிட் பண்ணுங்க, நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ரம்ஜான் இருக்கனால ஓன்லி ரம்ஜான் வெரைட்டி மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ரேட் வந்து 600 ரூபா தான் உங்களுக்கு. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. கீழே பார்டர் 600 ருபீஸ் தான். உங்களோட பார்டர் பாருங்க, கீழே பார்டர் பாருங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்க துணி. இந்த மாதிரி பார்டர் பாருங்க, ஃபுல் பார்டர் வருது கீழே. ரேட் வந்து 600 ரூபா தான். நல்லா இருக்கும். அந்த மாதிரி பார்டர் வருது பாருங்க. 600 ருபீஸ் தான். மாடல் வந்துட்டு இருக்கும், மாடல் போயிட்டே தான் இருக்கும். சேம் மாடல் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. டெய்லி டெய்லி மாடல் மாறிட்டு தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மாடல் வருது. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஒரு ஐட்டம் நிற்கும், அடுத்த நாளே காலி ஆயிடுது. இந்த மாதிரி வேணும் நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். கடையில் வந்து வெரைட்டி மாற்றிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒரு சரக்கு காலி ஆகிட்டே இருக்கு, டெய்லி சரக்கு விற்றுட்டு தான் இருக்கும். இது ஒரு பாருங்க மல்டி ஸ்டார். இந்த பாருங்க மல்டி ஸ்டார் சூப்பராக இருக்கும். மல்டி ஸ்டார் ரேட் வந்து உங்களுக்கு மல்டி ஸ்டார்ஸ் 680, 680. இந்த பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இந்த பீஸ் பாருங்க, 680 எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும் பாருங்க. 680. பார்டர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இல்லை நான் ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் தான் காமிச்சிட்டு இருக்கேன். மாடல் மாறிட்டு இருக்கும், மாடல் வந்துட்டு இருக்கும். இதுதான் வேணும்னு கேட்காதீங்க. டெய்லி வந்து சரக்கு போயிட்டே தான் இருக்கு. சரக்கு கடையில் விசிட் பண்ணுங்க, மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்கு. இதே மாதிரினா இதில் நான் 4 மடங்கு குவாலிட்டி, நல்லா குவாலிட்டி நம்மக்கிட்ட கிடைக்கும். நான் வந்து சாம்பிளிங் ஒன்று ஒன்றா உங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய வெரைட்டி நாங்கள் கடையில் வச்சுருக்கோம். இந்த ரேஞ்சில் மேலே ரேஞ்சு கூட வச்சுருக்கோம். நீங்கள் கடையில் விசிட் பண்ணுங்கள். ஒருத்தருடைய கடையில் ரேட் உங்களுக்கு 680 தான். ஆனால் இன்றைக்கி காமிச்ச சரக்கு நாளைக்கே நாளை கழிச்சு காலி ஆயிடுது. டெய்லி சரக்கு வந்துட்டு இருக்கு. இது மாதிரி வெரைட்டி உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் வாங்கலாம். கடையில் கண்டிப்பாக நம்மக்கிட்ட கிடைக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. சும்மா நீங்கள் வந்து நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சரக்கு மாற்றிட்டு இருக்கும், டெய்லி டெய்லி சரக்கு வந்துட்டே இருக்கு. இது ஒரு ரேட்டு பாருங்க, உங்களுக்கு 550 ரூபா தான். 550 ரேட் இருக்கு. சூப்பராக இருக்கும் பாருங்க. கீழே பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. ரேட் உங்களுக்கு 550 ரூபா, 550. நம்ம டெய்லி விற்றுட்டு தான் இருக்கும். வியாபாரம் பண்ணுற ஆளுக்கு எல்லாம் ரேட்டு தெரியும். நம்ம கிட்ட கடையில் வந்து டெய்லி வந்து மாடலில் வந்துகிட்டே இருக்கும். கடையில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். செட் ஆகாமல் கிடையாது. இந்த மாதிரி பார்டர் வருது ப்ளவுஸில்.
நாங்கள் நிறைய ஸ்டாக் வச்சுருக்கோம் சாரியில். ஆல் வெரைட்டி உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காம இந்த ரகமே இருக்காது. ஃபுல் வெரைட்டி வந்துகிட்டே இருக்கும். டெய்லி போயிட்டு தான் இருக்கும். டெய்லி டெய்லி நம்ம கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 20 பண்டில் வந்துட்டு தான் இருக்கு, 20 பண்டில் போயிட்டு தான் இருக்குது. கலெக்ஷன் மட்டும் சேஞ்ச் ஆகும். நீங்கள் கடையில் விசிட்டு இந்த மாதிரி நிறைய குவாலிட்டி நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு நந்தினி 2 கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்கள். நந்தினி வால்யூம் நம்பர் 2 இதை பாருங்கள். வால்யூம் நம்பர் 2 இல்லை இருக்குது நந்தினியில். இது நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆவரேஜ் வந்து 700 ரூபா, 650 ரூபா இந்த ரேட்டில் தான் வரும். 650 750 ரூபா ரேஞ்சு தான் வரும். ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் ஐட்டம் இருக்கிறனால கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி தான் ரம்ஜானில் விற்கும். லோ ரேஞ்ச் ரம்ஜானில் சேல்ஸ் ஆகாது. நல்லா பிராண்டட் ஐட்டம் தான் இருக்கே. சூப்பராக இருக்கும் பாருங்கள். துணி பார்டர் குவாலிட்டி பாருங்கள். ஒரு பீஸ் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. நல்லா வித்தியாசமாக இருக்கே. கல் கல்லாக இருக்கும் பாருங்கள் மேலே மாடல். வால்யூம் நம்பர் 2 இதே நந்தினியில் வால்யூம் நம்பர் 2. அடுத்து உங்களுக்கு வால்யூம் நம்பர் 6 காமிக்கிறேன் பாருங்க. இது 2 இருக்கே. அடுத்து வந்து volume number 6, Nandini volume number 6. இது வந்து நந்தினியில் வால்யூம் நம்பர் 6 இருக்கே. இது ரேட் உங்களுக்கு இது ஆவரேஜ் அவ்வளோதான் வரும். 700 ரூபா இந்த ரேஞ்ச், 680 ரூபா இந்த ரேஞ்சிலே தான் வருது. வால்யூம்ஸ் நந்தினி குவாலிட்டி தான். நீங்கள் கடையில் வாங்க, கரெக்டாக உங்களுக்கு ரேட் போட்டு கொடுப்போம். இந்த ஐட்டம் பாருங்கள், நந்தினியில் எப்படி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வால்யூம் நம்பர் 6 இதே. சரக்கு நம்ம கடையில் டெய்லி வரும், டெய்லி போகும். என்னால் இதே தான் வேணும் ஜீன், இதே தான் வேணும் ஜீன் கேட்காதீங்க. மாடல் மாற்றி மாற்றி வந்துட்டு தான் இருக்கும். சேம் குவாலிட்டி வராதே. இன்றைக்கி வந்து நாளைக்கு சரக்கு வீடியோ போடுற இதுக்குள்ளே சரக்கு 90% நான் காலி ஆயிரும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன் நம்ம ஒரு ஐட்டமில் ஒரு ஒரு பேல் தான் வாங்குறோம். ஒரு ஐட்டமுக்கு ஒரு பேல் வாங்குறோம், 2 பேல் வாங்குறோம். கஸ்டமர் நிறைய இருக்கனால சரக்கு காலி ஆயிடுது. இந்த மாதிரி ரகம் உங்களுக்கு வேணும், நிறைய கிடைக்கும் நம்மகிட்ட. இந்த ஐஸ்டோன் வெரைட்டி வந்துட்டே இருக்கும், காலி ஆகிட்டு தான் இருக்கும். வேறு பூனம் சேலை, சாப்பிட்டு பூனம், ரீனியல், டர்க்கி, சாப்பிட்டு ரீகால், இந்த பவுடர் ஃபில், சாப்பிட்டு பூனத்தில் என்ன என்ன தேவை இருக்குது எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்கும். இல்லாமல் வெரைட்டியில் எம்ப்ராய்டிங் ஐட்டமு ஃபுல் வெரைட்டி வச்சுருக்கோம். நீங்கள் கடையில் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இது ஒரு ஐட்டம் பாருங்கள், கட்டை ஒர்க். இது வந்து கட்டிங் ஒர்க் 700 ரூபா வரும், 700 ருபீஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 700 ரூபா. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. ஐட்டம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். சாரீஸில் நம்ம இப்போவுமே வந்து ஸ்டாக் வச்சுருக்கோம். என்ன ரகம் தேவை இருந்தால் வாங்கலாம். Silk cotton, Poonam, churidar, leggings, tops, churidar readymade எல்லாம் நிறைய ரகம் நம்ம வச்சுருக்கோம். கடையில் வந்து நீங்கள் ஒருத்தரை விசிட் பண்ணுங்கள். சப்போஸ் வர முடியல, ரொம்ப தூரமாக இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கிடைக்கும் சரக்குலாம். உங்களுக்கு ஒரு நாள் லேட் ஆனால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு டெலிவரி கொடுப்போம்.
ஒரு நாள் கடையில் கூட்டம் இருந்தால் அடுத்த நாள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புவோம். அவசரம் இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டாக செட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் டெய்லி வந்து எனக்கு ஆர்டர் கொடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா செட் பண்ணி கொடுத்துருவோம். ரம்ஜான் இல்லை, இப்போவுமே நீங்கள் சரக்கு வாங்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி ரகம் வந்துட்டு தான் இருக்கும். ரம்ஜானுக்கே கணக்கு கிடையாது. இது நம்ம ரெகுலர் ஐட்டம். ரெகுலர் ஐட்டம் நம்ம ஃபுல்லாக போயிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ ஒன்று வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். சரக்கு இப்போவுமே நம்ம கடையில் ஸ்டாக் கிடைக்கும். கொரோனா இருந்தால் சரி, கொரோனா இல்லைன்னு இருந்தால் சரி, நம்மக்கிட்ட இப்போவுமே சரக்கு ஸ்டாக் கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ வேணும் வாங்கலாம். நீங்கள் ஃபுல்லாக கோடவுனில் சரக்கு இருக்கு. நம்ம முதலே வாங்கிடுவோம். கொரோனா ப்ராப்ளம் இருந்தால் கூட நம்ம இப்போ கொரோனா ப்ராப்ளம் சுருத்தில் இருக்கு. என்னால் நாங்கள் முதலே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டோம். என்னால் இப்போ 2-3 மாதத்துக்கு சரக்கு எட்டும் ஆட்டோமேட்டிக் நம்ம கையில் இருக்கும். 2 மாதத்துக்கு ஸ்டாக் கையில், 2-3 மாதம் கையில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணும் சரக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். என்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெகுலர் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சூரத்து இப்போ கொரோனா ப்ராப்ளம் இருக்கனால கொஞ்சம் சரக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வருது. ஏன் ஸ்டோன் போடுற ஆள் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா இப்போ சரக்கு கொண்டு போக மாட்டாங்க. அதனால் நம்மக்கிட்ட இப்போவுமே ஸ்டாக் இருக்கு. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். வணக்கம் சார், நன்றி.